மீன்களின் தரத்தை பராமரிக்க முறையாக சுத்தம் செய்யப்பட்ட மீன்பிடி கலன்கள் மற்றும் உபகரணங்கள் முக்கியமானவை. உங்கள் மீன்பிடி கலன்களை எவ்வாறு சுத்தமாக வைத்திருப்பது என்பதை பார்க்கலாம். மீன் கெட்டுப்போவதை தடுக்க சுத்தமான பிளாஸ்டிக் கூடையில் நல்ல நீரினால் தயாரிக்கப்பட்ட சுத்தமான முறையில் பொடியாக்கப்பட்ட பனிக்கட்டிகளை சேகரிக்க வேண்டும். அனைத்து மீன்பிடி கலன்களும் சோப்பு கரைசல், டெட்டால் கொண்டு கிருமி நீக்கம் செய்யப்பட வேண்டும். மீன்பிடி துறைமுகத்தில் மூங்கில் கூடைகள் மற்றும் 30 மைக்ரான்களுக்கு குறைவான பிளாஸ்டிக்குகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். மீன்பிடி கலன்கள் கழுவ ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் மட்டுமே அனைத்து உபகரணங்களையும் சுத்தம் செய்ய வேண்டும். வேலை முடிந்த பிறகு துறைமுகத்தை தினமும் சோப்பாயில், பினாயில், டெட்டால் கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். மீன்களை கையாள சுத்தமான மற்றும் எளிதில் சுத்தம் செய்யக்கூடிய பிளாஸ்டிக் கூடைகள் மற்றும் பெட்டிகளை பயன்படுத்த வேண்டும். மீன் எண்ணெய் மற்றும் கிரீஸ்களிலிருந்து மாசுபடுவதை தவிர்க்க கடற்கரை அல்லது துறைமுக நீரில் மீன்கள் கழுவப்படாமல் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். உங்கள் மீன்பிடி கலன்கள் மற்றும் உபகரணங்களை சுத்தமாக கையாளுவதாலும் பிடித்த மீன்களை உடனடியாக தரம் பிரித்து தரமான ஐஸ் வைத்து பதப்படுத்துவதாலும் தாங்கள் பிடித்த மீன்கள் தரம் குறையாமல் அதிக விலைக்கு விற்கலாம்.